பற்றி நாங்கள் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு நாங்கள் ஃபேக்குன்னு நினச்சி அதை ரொம்ப நாள் போடாமே இருந்தோம். அப்புறம் நாங்கள் காசு அதில் அப்லோட் பண்ணோம். அவங்களோட ரிப்ளை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. 149 ரூபாய்க்கு 10 வருஷ ஜோசிய பலன் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் காசு போட்டோம். அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப சீக்கிரமாகவே இருந்துச்சு. எங்களுக்கு தமிழ்லேயே பிடிஎஃபாக அனுப்பிச்சி விட்டாங்க. எங்களோட ஜோசிய பலன்களை ரொம்ப எளிமையான முறையில் கணிக்கப்பட்டிருந்தது. அதில் உள்ள பலன்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே அனுப்பிச்சி விட்டாங்க. நம்ம புக்லெட்டை வேணாலும் கூட அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அதை நியூமராலஜி ரிப்போர்ட்டும் அவங்க நம்ம கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நியூமராலஜி ரிப்போர்ட்டும் அவங்க நமக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. 10 வருஷ பலன்கள் என்பது நமக்கு இப்போ நடக்கிற வருஷத்துலேருந்து நம்ம கரெக்டான வயசுலேருந்தே அவங்க கணிச்சு அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம பேர், ஊர், அதை பிறந்த இடம், நம்ம டேட் ஆஃப் பர்த்து, டைம் அதை மட்டும் சொன்னாலே அவங்க நம்ம ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் ரொம்பவே சுலபமாக கணிச்சு நமக்கு ஈஸியான முறையில் அனுப்பிச்சி விட்றாங்க. ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி நலம் ஆஸ்ட்ரோவுக்கு.